நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? சிக்கனில் எவ்வளோதான் நம்ம வெரைட்டிஸ் பண்ணாலும் இந்த குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு செய்கிற இந்த K F C style சிக்கனுங்கிறது ரொம்ப பெரிய இஷ்டங்க. அப்படி ஒரு மொறு மொறுன்னு சிக்கனை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய பீசஸாக நம்ம சிக்கனை ஒரு மூணு கிலோ எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்திருக்காங்க, அதனால் நிறைய எடுத்திருக்கேன். மூணு கிலோ சிக்கனை ஒரு நல்ல ஒரு அரை லிட்டர் அளவுக்கு மேலேயே மோரை வந்து கரைச்சி ஊற்றிக்குங்க. அது கூட கொஞ்சம் பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. மோர் இன்னும் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தயிரை மோராக்கி சேர்த்துக்குங்க. எல்லாமே சேர்த்த பிறகு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லாவே கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் இப்போ நான் அதை சோக் பண்ணி வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனுச்சுன்னா சிக்கன் நல்லாவே சாஃப்ட் ஆகிடும். இந்த ரெண்டு மணி நேரமும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதிகபட்சம் அரை மணி நேரம் வரைக்கும் மட்டுமே நீங்கள் வெளியில் வைக்கலாம். மற்ற நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அஜினோமோட்டோ, ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்லிக் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மூணு கப் அளவு மாவுக்கு ஒரு நாலு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சாத பாலை எடுத்துக்கலாம். அந்த பாலில் இந்த பவுடர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருக்கிற சிக்கனை வெளியில் எடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த மோர் தண்ணி எல்லாத்தையுமே நல்லாவே ஒட்டை பிழிஞ்சு எடுத்துருங்க. ட்ரைன் பண்ணி வச்சுக்கோங்க. மாவை கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அஜினோமோட்டோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த K F C ஸ்டைலில் சிக்கன் டேஸ்ட் வரணும்னா இது கண்டிப்பாக தேவை. எப்போவாச்சும் ஒரு தடவை சாப்பிட்றதுல தப்பில்லை. இப்போ நம்ம மாவை நல்லா கட்டி இல்லாமல் நல்லாவே கலந்து விட்டாச்சு. சிக்கனையும் ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்து தண்ணியை வடித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதுக்கு மேலே கோட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு நான் மைதா மாவை, அது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுக்கிறதுனால சிக்கன் நல்லாவே அது மேலே நல்லா கிறிஸ்பியாக ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகும். இப்போ நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு எல்லா பேட்டர் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயிலை கடாயில் ஊற்றி ரெடி பண்ணிடலாம். ஓரளவுக்கு நல்லா சூடான பிறகு நீங்கள் அதை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சிக்கனை முதல்ல பேட்டரில் நம்ம முதல்ல முக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த ட்ரை மாவில் ஒரு தடவை நல்லாவே டஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கலந்து விட்டுக்குங்க. கலந்த பிறகு ஐஸ் க்யூப்ஸை நான் ரெடியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட்ஸ்க்கு சிக்கனை மூழ்கி எடுத்துருங்க. மூழ்கி எடுத்த பிறகு திரும்பவும் நம்ம மாவில் இந்த மாதிரி நல்லா சேர்த்து விட்டுட்டு உதறி விட்டுறலாம். இந்த மாதிரி ப்ராசஸை ஒரு ரெண்டுலேருந்து நாலு தடவை வரைக்கும் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது நமக்கு சிக்கனை சுற்றி மேலே நல்லாவே அந்த கிறிஸ்பியான அந்த ஃப்ளேக்ஸ் ரெடியாகி கிடைக்கும். மாவை வந்து கையால் அழுத்தம் கொடுக்காம அது மேலே நல்லா கோட் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி பண்ணுங்க. நல்லாவே இந்த மாதிரி உதறி விட்டுட்டு அதுக்கு பிறகு எண்ணெயில் பொரிச்சு எடுங்க. இல்லைன்னா இந்த அதிகப்படியான மாவு எண்ணெயில் படிஞ்சு அதிகமாக வண்டல் தட்ட ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம அடிக்கடி எண்ணெயை மாற்ற வேண்டி வரும், வடிகட்ட வேண்டி வரும். இந்த மேல் மாவு கோட்டிங்கையும் நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எல்லா மாவுமே இந்த மாதிரி நம்ம பெரட்டி எடுக்கும்போது கட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டைல் சிக்கன் செய்யும்போது நான் சொன்ன ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாவே மொறு மொறுன்னு சிக்கன் வரும். கண்டிப்பாக அதுக்கு இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் க்யூப்ஸ் போட்ட தண்ணி இருக்கணும். அதே மாதிரி இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த பதத்தில் இருக்கணும். அதே சமயம் ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் வரதுக்கு ரெண்டு மூணு டைம் இந்த ப்ராசஸ் செஞ்சுருக்கணும். நான் எல்லா சிக்கன் பீசஸும் இதே மெத்தடில் ஒரு ஏழு எட்டு பீசஸை ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல இந்த பேட்சை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஆயில் இப்போ சூடாயிருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் போட்டு முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆயிலில் சூடு ரொம்ப சரியாக இருக்குது. இப்போ இந்த டைமில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நிறைய எண்ணெய் விட்டு ஒரு தாராளமாக இடையில கேப் இருக்கிற அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் நிதானமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருப்பி விட்டு பொரிச்சு எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். ரொம்பவுமே கலர் ப்ரௌன் ஆகிட வேண்டாம். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கேஎஃப்சி ஸ்டைலில் வீட்லேயே இப்போது சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. என்னோட குழந்தைங்களுக்கும் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டுக்கும் சிக்கனுமே ரொம்பவே மொறு மொறுன்னு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நல்ல ஃப்ளேக்ஸோட ரொம்ப யம்மியாக இருந்துச்சுங்க. இந்த ஸ்டைலில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.